அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வல்லக்கோட்டை முருகன் கோவில் தல வரலாறு மற்றும் அந்த கோவிலோட சிறப்புகள், அது யாரு கட்டினாங்க, யாருக்காக அந்த கோயில் கட்டினாங்க, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் 1200 ஆண்டுகள் பழமையானது என்று கருதப்படுகிறது. இலஞ்சி என்ற தேசத்தில் பகிரன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன்தான் சிறந்த அரசன் என்ற ஆணவத்துடன் வாழ்ந்து வந்தான். ஒரு முறை நாரத முனிவர் மன்னரை காண வந்தபோது பகிரதன் அவரை மதிக்காமல் அவமானப்படுத்தினான். கோபமடைந்த நாரதர் காட்டில் கோரன் என்ற அரக்கனை சந்தித்து பகிரதன் கொண்ட ஆணவம் பற்றி அவனிடம் கூறினார். இதை கேட்ட கோரன்
பகீரதனிடம் போரிட்டு
அவன் நாட்டையும் செல்வத்தையும் கைப்பற்றினான். நாட்டை இழந்த பகிரதன் தனது தவறை உணர்ந்து நாரதரை சந்தித்து மன்னிப்பு கேட்டான்.
நாரதரின் ஆலோசனைப்படி
பகிரதன் துர்வாச முனிவரை சந்தித்தான். துர்வாச முனிவர் அவனுக்கு வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடும்படி உபதேசித்தார். அவ்வாறு விரதமிருந்து முருகனை வழிபட்ட பகிரதன் இழந்த செல்வங்களையும் பேறுகளையும் மீண்டும் பெற்றான். இந்த மன்னன் வழிபட்ட தலமே வல்லக்கோட்டை முருகன் கோவிலே ஆகும்.
வல்லன் அசுரன் கதை. வல்லன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு மிகவும் துன்பத்தை கொடுத்து வந்தான். தேவர்களின் வேண்டுகோளின்படி முருகப்பெருமான் அந்த அசுரனை அழித்து முக்தி அளித்தார். அசுரனின் வேண்டுகோளின்படி இந்த ஊர் வல்லன்கோட்டை என்று பெயர் பெற்றது. அதுவே காலப்போக்கில் வல்லக்கோட்டை என்று மருவியதாக மற்றொரு பெயர் காரணமும் கூறப்படுகிறது. ஆலய சிறப்புகள். பெரிய மூலவர் சிலை. இக்கோவிலில் அருள்பாலிக்கும் மூலவர் முருகப்பெருமானின் திருவுருவம் 7 அடி உயரம் கொண்டது. இந்தியாவில் அமைந்துள்ள முருக திருவுருவ சிலையிலேயே இவை உயரமானதாக கருதப்படுகிறது. பெயர் இங்கு உள்ள முருகப்பெருமான் கோடையாண்டவர் என்ற பெயரில் வள்ளி மற்றும் தெய்வ யானையுடன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். வஜ்ர தீர்த்தம். தேவர்களின் தலைவனான இந்திரன் இத்தல முருகனை வழிபட்டு அருள் பெற்றதாகவும் அவனால் உருவாக்கப்பட்ட திருக்குளம் இங்கு வஜ்ர தீர்த்தம் அல்லது இந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படுவதாகவும் வரலாறு உள்ளது. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் அவர்கள் இத்தல முருகனை பற்றிய பதிகங்கள் பாடியுள்ளார். வழிபாடு. இழந்த செல்வங்களை மீண்டும் பெறவும், தீவினைகள் நீங்கி நல்வினைகள் சேரவும் பக்தர்கள் தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் நற்பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இக்கோவில் அமைவிடம் வல்லக்கோட்டை முருகன் கோவில் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீ பெரும்புதூர் அருகே அமைந்துள்ளது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.